கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life.
பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடு கூட உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினவர்கள் அநேக சீடர்கள், எழுபது பேர் வரைக்கும் பார்த்திருக்கோம். பிறகு பனிரெண்டு பேரை அவர் அப்போஸ்தலராக தெரிந்தெடுத்தார். அதில் மூன்று பேரை மிக நெருக்கமாக முக்கியமான இடங்களுக்கு அழைத்துச் சென்றார். அப்படி அந்த மூன்று பேரும் கடைசியாக அவங்க பெற்ற அனுபவம் என்னன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட மறுரூபமாகுதல். அது முடிஞ்ச பிறகு ஒரு வார்த்தை சொல்றார். மார்க் ஒன்பதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்றில் நாம் பார்க்கலாம். பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேயாவை கடந்து போனார்கள். அதை ஒருவரும் அறியாதிருக்க வேண்டும் என்று விரும்பினார். ஏனெனில் மனுஷகுமாரன் மனுஷ கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றும் அவர்கள் அவரை கொன்று போடுவார்கள் என்றும் கொல்லப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்திருப்பார் என்றும் அவர் தம்முடைய சீஷர்களுக்கு போதகம் பண்ணி சொல்லியிருந்தார். இந்த மாதிரி ஒரு போதனையை மிகவும் திடுக்கிடும் மனதோடு கூட கேட்டு கலங்கினவர்களாக அந்த சீடர்கள் இருக்கணும். பயிற்சியில் இதெல்லாமே உண்டு. பயிற்சி என்று சொன்னால் அதில் இன்ப துன்பம், கஷ்ட நஷ்டம், ஒரு கடினமான பிறகு லகுவான, இதெல்லாமே கலந்த அனுபவங்கள் தான் ஒரு பயிற்சியில் இருக்கும். இந்த சீஷத்துவத்தின் பயிற்சியில் அவர்கள் எதை முக்கியமாக கற்றுக்கொண்டார்கள், அவர்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டது, அதன் மூலம் நமக்கான பாடம் என்ன, இதை நாம் ஒவ்வொன்றாக கவனிக்க போகிறோம். முதலாவது, ஒரு சீடனாக வளருபவன் தன்னுடைய சொந்த திறமையின் மேலே நம்பிக்கை வைக்காமல் கர்த்தரே காரியத்தை செய்பவர் என்று சொல்லி அவரில் நம்பிக்கை வைக்க வேண்டும். இதை நாம தப்பாகவும் புரிஞ்சிக்கலாம். அப்போ நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை, நமக்கு ஒரு திறமை இருக்கணும்னு அவசியமே இல்லை, எல்லாமே கடவுள் செஞ்சிருவார், நம்ம சும்மா இருந்தாலே போதும், அப்படி புரிஞ்சுக்கிறதுக்காக அல்ல இந்த ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, நம்ம சொந்த திறமையின் சுயபலத்தின் மேலே நம்பிக்கை வைக்காம நம்மை செய்ய வைப்பது தேவனோட பலம் என்று நாம் நம்பணும். இதான் சரியா சொல்வதாக இருந்தால் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். ஒரு சந்திரரோகியான மகன், அதாவது பௌர்ணமி நேரத்தில் அல்ல அமாவாசை நேரத்தில் அவர்கள் மனநிலை பேதலித்தவர்களாக தங்களையே வதைத்து கொள்ளும்படி ரொம்ப கொடூரமாக நடந்துக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு பையனை அப்பா கூட்டிட்டு வர்றார்.
அப்போஸ்தலர்களாலே அவனை சுகமாக்க முடியலை. அப்போ தான் ஆண்டவர் அவங்கள இந்த அளவுக்கு கடுமையாக கண்டிக்கிறார். மார்க் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பது. அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன்? அவன் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். ரொம்ப கடுமையான வார்த்தைகளாலே தன் அப்போஸ்தலர்களை, தன்னுடைய சீடர்களை அங்கே கண்டிக்கிறார். விசுவாசம் இல்லையே, நீ எவ்வளோ நாளைக்கு நான் உங்ககிட்ட நான் பொறுமையாக இருப்பேன், எவ்வளோ தூரம் நான் உங்கள் கூடவே நான் இருப்பேன். ஒரு அம்மா, ஒரு அப்பா, வாலிப மகன் தன்னுடைய பொறுப்பற்ற நிலைமையிலேயே தொடர்ந்து இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இப்படி தான் சொல்லுவாங்க. இங்கே விசுவாசத்தை முக்கியமாக ஆண்டவர் சொன்னதை நாம் பார்க்குறோம். அவங்க விசுவாசத்தில் பலவீனமாக இருந்திருக்காங்க. அது ஆண்டவருக்கு ரொம்ப விசனமாக இருந்தது. வார்த்தை வார்த்தையே மனுவுருவாக அந்த வார்த்தையை அவர் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது வார்த்தையின் மூலமாக தான் இவர்கள் விசுவாசமானது வளர்ந்திருக்கணும். ஆனால் இவங்க விசுவாசத்தில் பலவீனராகவே இருக்கிறாங்க. இது ரொம்ப விசனமாக அவர் எவ்வளோ நாள் உங்களோட இருப்பேன் நான், எவ்வளோ பொறுமையாக நான் உங்களோட இருப்பேன் நான், நீங்கள் எப்போ தான் விசுவாசத்தில் வல்லவர்கள் ஆக போகிறீங்க, விசுவாசத்தின் கிரியைகளை நீங்கள் தொடர்ந்து தானாக எப்பொழுதுதான் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றார். ஒருவேளை கிறிஸ்துக்குள்ளே கீழ்ப்படிந்து எத்தனை வருஷமாச்சு? நாம் எந்த அளவுக்கு விசுவாசத்தில் வளர்ந்திருக்கிறோம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் பொறுமையாக இருக்கிறார். தேவன் நம்மிடத்தில் பொறுமையாக இருக்கிறார். நமக்கும் இதே நிலைமை தான். நாம் விசுவாசத்தில் வல்லவர்கள் ஆயிருக்கிறோமா? சிந்திப்போம். அந்த மகனை கொண்டு வந்தாங்க. ஆண்டவர் அந்த பிசாசை அதட்டினார். அவன் விடுதலையானான், சுகம் பெற்றான். அப்போ சீடர்கள் என்ன பண்ணுறாங்க? ஆண்டவரே, எங்களால் ஏன் இது கூடாமற் போயிற்று அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அப்போது ஆண்டவர் விளக்கம் கொடுக்கிறார். இருபதாம் வசனம், மத்தேயு பதினேழு. அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான், கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுடைய அவிசுவாசத்தினால தான் அந்த பையனிடத்தில் இருந்த பிசாசை உங்களால் விரட்ட முடியல, அவனுக்கான சுகத்தை நீங்க கொடுக்க முடியல. இன்றைக்கு நாம் வாழ்க்கையில் செய்திருக்க வேண்டும், செய்ய முடியல அப்படின்னு சொன்னா காரணங்கள் பல இருக்கலாம். ஒரு காரணம் நாம் அவிசுவாசமாக இருப்பது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். நாம் விசுவாசத்தில் எப்படி இருக்கிறோம்? உறுதியாக இருக்கிறோமா? அதில் வளர்ந்திருக்கிறோமா? வல்லவர்களாக இருக்கிறோமா? ஒரு சீடனுக்கு அது ரொம்ப அவசியம், ஒரு கிறிஸ்தவனுக்கு அது ரொம்ப அவசியம். மார்க் ஒன்பது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். பிறகு ஆண்டவர் அந்த பிசாசை விரட்டினார், அவன் சுகம் பெற்றான். அப்பாவோட நிலைமை பார்த்தீங்களா? அவர் எங்கேருந்தோ வராரு, ஆண்டவரை பற்றி கேள்விப்பட்டிருக்காரு, ஆண்டவர்கிட்ட கொண்டு போனாக்கா நிச்சயமாக சுகம் கிடைச்சிரும்னு சொல்லி. ஆனால் முதல்ல அப்போஸ்தலர்கள் தான் பார்த்துருக்காங்க, அவங்க விரட்டி பார்க்குறாங்க போல. அதுக்கப்புறமா ஆண்டவர்கிட்ட வந்த உடனே, அப்பா நீ விசுவாசி கூடுமானால் இது ஆகும். ஏன்னா அப்பா மனசு உடஞ்சி போயிருப்பார். அப்போஸ்தலர்கள் செய்தாங்க, ஆண்டவர் கூட இருக்கிறவங்க தானே, அவங்க அற்புதம்லாம் பண்ணியிருக்காங்களே, ஆனால் இப்போ நடக்கலைன்னு சொன்னால் அவள் தானா என் பையன், அந்த அளவுக்கு அவர் யோசிச்சிருப்பார். ஆனால் ஆண்டவர் சொன்ன, நீ விசுவாசிக்க கூடுமானால். அப்போ அவங்க அப்பா என்னன்றாரு, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, எனக்குள்ள அவிசுவாசம் கூட இருக்கு போல, அதனால தான் என் மகனுக்கு சுகம் கிடைக்கல, என் அவிசுவாசம் நீங்க நீர் உதவி செய்யும் என்று கேட்டார். அதே கண்டிஷனில் ஆண்டவருடைய சீடர்களும் அப்போஸ்தலர்களும் இருக்காங்க பாருங்களேன். அவர்கள் அவிசுவாசத்தினால தான் இந்த அற்புதத்தை அவர்களால் செய்ய முடியாமல் போச்சு. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. அப்போஸ்தலர்கள் விசுவாசத்தை விட தங்கள் சுய புத்தியின் மேலே, தங்களுடைய பலத்தின் மேலே அவங்க நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அங்கே விசுவாசத்துக்கு அவங்க இடம் கொடுக்காம இருந்திருக்கலாம். அவர்கள் அதனால தான் அவிசுவாசமாகவே இருந்திருக்கிறாங்க. ஆண்டவர் சொன்னார், உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் இதை செய்யக்கூடாமற் போனீங்க. அப்போ சுய புத்தியை விட்டுட்டு நம்முடைய நிலைமையை நாம் ஒத்துக்கொண்டு தேவனே இதை செய்பவர், தேவ பலமே இதை செய்யும் என்று விசுவாசித்தால் போதும்னு புரியுது. இதை தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இரண்டு கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையா இருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். பார்த்தீங்களா? மரித்தோரை எழுப்புகிறவர், உயிரோடு எழுப்புகிற தேவன் மேலே நாங்கள் நம்பிக்கை வச்சோம். இன்னொன்று என்ன சொல்றாரு, எங்கள் மேலே நாங்கள் நம்பிக்கை வைக்கலை. அப்போது ஆண்டவரின் சீடராக வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு கிறிஸ்தவன் தன் மேலே, தன்னுடைய பலத்தின் மேலே, திராணி திறமையின் மேலே நம்பிக்கையை வச்சிடக்கூடாது. அது கர்வமும் அகந்தையுமாகி விசுவாசத்தை குறைச்சி அவிசுவாசியாக நம்மளை மாற்றிடும். தேவனே பலமுள்ளவர், அவர் பலமே இதை செய்யும் என்று அவரில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்கும் சரி, நான் பண்ணிடுவேன், என்னால் முடியும், எனக்கு திறமை இருக்குது அப்படின்னு கிறிஸ்தவன் சொல்லக்கூடாது. இந்த திறமையை தேவன் தான் கொடுக்கிறார், இந்த பலத்தை தேவன் தான் கொடுக்கிறார். நான் விதைக்கலாம், விளையச் செய்கிறவர் தேவன் என்ற ஒரு விசுவாசம் நமக்கு ரொம்ப தெளிவாக தேவைப்படுகிறது. இரண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். அப்போ ஒரு ராஜாவுக்கே இது புரியுது, தேவனை நம்புவது மட்டும்தான் சரியா இருக்க முடியும். தேவனை நம்பினால் அந்த நம்பிக்கை தேவனை நமக்கு எப்படி வைக்கும்னா ஒரு கேடகமாக வைக்கும். God is the protector.
அப்போது நான் என்னை காப்பாற்றிக்குவேன், என் சுய பலம் இருக்கிறது அப்படின்னு ஒரு சீடன் கற்றுக்கொள்ளக்கூடாது. அதை அவன் நினைக்கவே கூடாது. சங்கீதம் ஒன்பது பத்தாம் வசனம், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். தேவனை நன்றாக தெரிந்து வைத்திருப்பவர்கள் அவரை தான் நம்புவாங்க. எனக்கு தேவனை நல்லா தெரியும், நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்கிற ஆள் தன் சுயபலத்தின் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டான். சுயபலத்தின் மேலே நம்பிக்கை வைக்கிறவன் தேவன் மேலே நம்பிக்கை வைக்கலை அப்படின்றது மட்டுமல்ல, அவன் தேவனை விசுவாசிக்கவில்லை என்பதும் அர்த்தமாயிடும். சங்கீதம் முப்பத்தி ஏழு மூன்று மற்றும் ஐந்து, கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அப்போஸ்தலர்களுக்கு தேவனே செய்பவர் என்று சொல்லி தேவனுடைய பலம் அவருடைய கையின் மேலே அவர்கள் நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னா, விசுவாசம் வச்சிருந்தாங்கன்னா அந்த பிசாசை அவங்க விரட்டி இருப்பாங்க. அவங்க அதை வைக்கல அப்படின்றத ஆண்டவரே தெளிவாக சொல்லிட்டாரு. உங்கள் அவிசுவாசத்தினாலே தான் இது உங்களுக்கு கூடாமற் போயிற்று. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நாம் சுயபலம், நம்முடைய அனுபவம், அறிவு இவைகளின் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறோமா? எப்படி தெரிஞ்சுக்கலாம்? தேவனை விட்டு விலகி தேவனுக்குரிய கனத்தை கொடுக்காம தொழுது கொள்ளாமல் அவன் உலகத்து பிரகாரமாக போய் அந்த உலகத்துக்குள்ளவே பிழைக்கும்படியாக ஓடிக்கிட்டே இருப்போம். இதுதான் சிம்டம், இதுதான் அறிகுறி. நாற்பதாம் அதிகாரம் மூன்று நான்கு, நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவரின் வாயிலே கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையின் மேலே, அவருடைய நாமத்தின் வல்லமையின் மேலே, தேவ பலத்தின் மேலே அப்போஸ்தலர்கள் விசுவாசம் வைத்திருந்தால், நம்பிக்கை வைத்திருந்தால் அந்த இடத்துல அந்த சம்பவத்தை அவங்க கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், அன்றியும் நானே சீக்கிரத்தில் வருவேன் என்று கர்த்தருக்குள் நம்பிக்கையாக இருக்கிறேன். இது ஏன் இதை படிச்சோன்னு உங்களுக்கு தோணலாம். நான் வர்றேன், சீக்கிரமாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல கூட கர்த்தருக்குள் நம்பிக்கையாக இருக்கிறேன்னு சொல்கிறார் பாருங்களேன். இது ஒரு சாதாரணமான ஒரு பதில் தான். இது சாதாரணமாக சொல்கிற விஷயந்தான். அது நாளைக்கு நான் ஈவினிங் வந்துடுறேன் பார்க்கலாம், அந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் அதில் கூட பாருங்களேன், அவர் கர்த்தருக்குள் நம்பிக்கையாக இருக்கிறேன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா? அப்போ மிக சாதாரணமான விஷயங்களுக்கு கூட, மிகப்பெரிய விஷயங்களானாலும் கூட நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து தான் அதை செய்கிறோம். அப்போ தான் அது நடக்கும். அந்த விசுவாசம் நமக்கு தேவை. ஒரு சீடனுக்கு தன் சுய பலத்தின் மேல் அல்ல, கர்த்தருடைய பலத்தின் மேலே அவன் நம்பிக்கை வைக்கணும். இதுதான் அடிப்படையான பாடம். நாம் கற்றுக்கொள்வோம், ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. அற்புதமான உம்முடைய வார்த்தை எங்களை நின்று கவனிக்க செய்திருக்கிறது. நாங்கள் இது ஆகும், என்னால் முடியும், நான் பார்த்துக்கொள்வேன் என்றெல்லாம் செய்து தோற்று போகிறோம்ப்பா. ஆனால் நீரோ எங்களுக்கு உம்மில் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது, உம்மை விசுவாசிக்கும் பொழுது எல்லாம் ஆகும் என்று சொன்னீரே. நாங்கள் மறந்த வேளைகள் அநேகம் உண்டு. இப்பொழுது நாங்கள் உம்மில் நம்பிக்கை வைக்கிறோம். எங்கள் தேவனுடைய வல்லமையின் மீது, பலத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறோம்ப்பா. அவிசுவாசம் நீங்கி விசுவாசத்தில் உறுதிப்பட எங்களை வழி நடத்தும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.